அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பிலிருந்து எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி பார்க்க போகிறோம். தமிழ் வார்த்தைகளை எழுத்துக்கூட்டி வார்த்தைகளாக எப்படி படிக்கிறோம் அந்த மாதிரியான லெசன். இந்த லெசன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு இப்போ நான் 2 தடவை படிப்பேன். இதை நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்குன்னு கொடுக்குற டைமில் 3 தடவை படிக்கணும். எப்படின்னா, நான் 2 தடவை படிப்பேன். முதல்ல அ இன் ந இம் அன்னம், அ இன் ந இம் அன்னம். நான் 2 தடவை படிக்கும்போது நீங்கள் கேட்கணும், சொல்லக்கூடாது. கேட்டு எந்த எழுத்தை படிக்கணும்னோ அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுங்கன்னு சொல்லும்பொழுது நீங்கள் 3 தடவை படிக்கணும். அ இன் ந இம் அன்னம், அ இன் ந இம் அன்னம், அ இன் ந இம் அன்னம். அந்த மாதிரி 3 தடவை படிக்கணும். இந்த எழுத்து கூட்டி படித்தல் பயிற்சி இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த லெசன்ல பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் ஆவரிசை எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை மட்டும்தான் இருக்கும் இதில். அதை தாண்டி நிறைய எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்குது. அது போக வடமொழி எழுத்துக்கள்லாம் இருக்குது. நாம் இப்போ இந்த செட் ஆஃப் லெசனில் ஏற்கனவே பார்த்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆவரிசை எழுத்து இது மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த 3 விதமான எழுத்துக்களை ஏற்கனவே சொல்லி கொடுத்த மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த எழுத்து கூட்டி படிக்கிற பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போது இதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். நான் சொல்கிறத கவனமாக கேட்டு சொல்லுங்கள். சரி, நம்ம இப்போது ஆரம்பிக்கலாம். நான் 2 தடவை சொல்லுவேன். சொல்லும்போது கேட்கணும். நான் சொல்லி முடிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொல்லும்போது தான் நீங்கள் சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். 3 தடவை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். ஓகேங்களா? ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாம். அ இன் ந இம் அன்னம், அ இன் ந இம் அன்னம். சொல்லுங்க. அன்னம் அப்படின்னா ஸ்வான், அன்னப்பறவை அப்படின்னு சொல்லுவோம். நான் ஏன் இங்கே இங்கிலீஷ்லேயும் காமிக்கிறேன், பிக்சரும் காமிக்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர்லாம் வந்து மற்ற லாங்குவேஜ் பீப்புளும் தமிழ் படிப்பாங்க. அப்போது தமிழ் தெரியாத இருக்கிற ஹிந்தி மக்கள், கன்னடா, தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளம், அங்கே இருக்கிறவங்களும் தமிழ் மொழியை கற்றுக்கும் போது வெறுமனே நான் இந்த வார்த்தையை மட்டும் சொன்னேன் அப்படின்னா படிச்சிருவாங்க. அன்னம் அப்படின்றத படிச்சிருவாங்க. ஆனால் அன்னம்னா என்னன்னா தெரியாது. அதுக்காக நான் என்ன செய்திருக்கேன் அப்படின்னா, அவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக இங்கிலீஷில் மீனிங்கும் கொடுத்துருக்கேன், கூடவே பிக்சரும் கொடுத்துருக்கேன். ஏன் இந்த பிக்சரும் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சிலருக்கு இங்கிலீஷும் தெரியல அப்படின்னா இந்த படத்தை பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஓ அன்னம்னா அன்னப்பறவை, ஸ்வான் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, குழந்தைங்க இந்த லெசனை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பிக்சரோடு இருக்கும்போது ரொம்ப இன்ட்ராக்டிவாக கற்றுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குன்றதுக்காக. ஓகே, அடுத்தது அ ந இல் அனல், அ ந இல் அனல். சொல்லுங்க.
அனல் அப்படின்னா ஹீட், சூடு. இந்த ஹீட் வேவ் அப்படின்னா இந்த சூரியன்லேருந்து வரும் இல்லைங்களா கதிர்வீச்சு, அது வெப்ப அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஹீட் வேவ் அப்படின்னு சொல்லுவோம். 3 அ க இல் அகல். அ க இல் அகல். சொல்லுங்க. அகல் அப்படின்னா அகல் விளக்கு, ஆயில் லேம்ப். எண்ணெய் ஊற்றி திரிய வச்சு எரிய வைப்போம் இல்லைங்களா, இதுதான் அகல் அப்படின்னு சொல்லுவோம். அகல் விளக்கு அப்படின்னாலும் ஓகே. 4 அ க ல இம் அகலம். அ க ல இம் அகலம். சொல்லுங்க. அகலம் அப்படின்னா வித். ஒரு ஒரு பொருளுக்கும் நாம எவ்வளவு நீளம் எவ்வளவு அகலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அகலம் அப்படின்னா வித். நீளம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு, அது லென்த் அப்படின்னு வரும். 5 அ இ ச இம் அச்சம். அ இ ச இம் அச்சம். சொல்லுங்க. அச்சம் அப்படின்னா ஃபியர், பயம் அப்படின்னு அர்த்தம். 6 அ வ ச ர இம் அவசரம். அ வ ச ர இம் அவசரம். சொல்லுங்க. அவசரம் அப்படின்னா எமர்ஜென்சி, ஏதோ ஒரு அவசரம். இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி, அப்போ உடல் ஏதோ சரியில்லை, உடனே போகணும், அவசரம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சில சமயத்தில் நம்ம ஆஃபீஸுக்கு அவசர அவசரமாக போவோம், வேலைக்கு போகணும், காலையில் எழுந்துக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, இல்லை சமையல் செய்யறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா அவசரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் பொருள் வரும். 7 அ ர இம் அறம். அ ர இம் அறம். சொல்லுங்க.
அறம் அப்படின்னா ஃபைல். இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. கத்தியை ஷார்பன் பண்ணுறதுக்காக ஒரு டூல் வச்சுருப்பாங்க, இதுக்கு பேர் அறம். 8 அ ர ச இன் அரசன். அ ர ச இன் அரசன். சொல்லுங்க. அரசன் அப்படின்னா கிங், ராஜா அப்படின்னு அர்த்தம். 9 அ ர ச ம ர இம் அரச மரம். அ ர ச ம ர இம் அரச மரம். சொல்லுங்க. அரச மரம் அப்படின்னா பீப்பிள் ட்ரீ. நீங்கள் கோவிலில் கூட நிறைய பார்த்துருப்பீங்க. இது மரம், இந்த மரத்துக்கு பேர் அரச மரம். 10 அ இன் ட இம் அண்டம். அ இன் ட இம் அண்டம். சொல்லுங்க. அண்டம் அப்படின்னா யூனிவர்ஸ். பூமி, மற்ற கிரகங்கள், அந்த கோள் எல்லாம் சேர்த்து என்ன சொல்லுவோம் நாம? யூனிவர்ஸ், அண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட். இது வந்து படிக்கிறதுக்கான டெஸ்ட் மட்டும், எழுதுறதுக்கான டெஸ்ட் தனியாக உங்களுக்கு நான் கொடுப்பேன். இதை என்ன பண்ணுங்க, வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு எனக்கு அப்படியே எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் அனுப்பணும். ஓகே, வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும். எப்படின்னா ஒரு தடவை எழுத்து கூட்டி படித்தோம், இன்னொரு தடவை வார்த்தைகளாக படித்தோம். எழுத்து கூட்டி படிக்கிறதுனா அ இன் ந இம் அன்னம், அ ந இல் அனல், அ க இல் அகல், அ க ல இம் அகலம், அ இ ச இம் அச்சம், அ வ ச ர இம் அவசரம், அ ர இம் அறம், அ ர ச இன் அரசன், அ ர ச ம ர இம் அரச மரம், அ இன் ட இம் அண்டம். இந்த மாதிரி எல்லா வார்த்தைகளுமே எழுத்து கூட்டி ஒரு தடவை படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும்.
ரெண்டாவது தடவை நான் என்ன பண்ணுவேன்னா வார்த்தைகளாக படிக்க முயற்சி பண்ண சொல்லுவேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல வார்த்தைகளாக படிக்கிறது கஷ்டமாக இருந்தால் பரவாயில்லை, நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப வேண்டாம், எழுத்துக்குட்டி மட்டும் கூட அனுப்புங்க போதும். கிட்டத்தட்ட ஒரு 25%, 25% கிளாஸ் முடிக்கும்போது தான் நான் அப்படியே வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்ய சொல்லுவேன். இந்த இடத்துல உங்களால் வார்த்தைகளாக படிக்க முடியலன்னா பரவாயில்லை. ஒருவேளை நான் வந்து முயற்சி பண்ணுறேன் சார் அப்படின்னா நீங்கள் எப்படி படிக்கணும்னா, ஒரு மெசேஜ் எழுத்துக்கூட்டி படித்து அனுப்பிட்டு ரெண்டாவது வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படித்து அனுப்பணும். எப்படின்னா, அன்னம், அனல், அகல், அகலம், அச்சம், அவசரம், அறம், அரசன், அரசமரம், அண்டம். இந்த மாதிரி எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தைகளாக படிக்க முடியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல உங்களால் எழுத்து கூட்டி தான் படிக்க முடியும். ஒரு சிலரால் படிக்க முடியுது, என்னால் வார்த்தைகளாகவே சொல்ல முடியும்னா ஓகே, நீங்கள் எப்படி எனக்கு வார்த்தைகளாக படிச்சும் அனுப்பலாம். ஓகே, நீங்கள் அப்போ வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் முடிஞ்சால் வார்த்தைகளாகவும் படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. எழுதியும் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.